பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். நிருதர் குலத்தை அழித்த அவன் நிர்மலன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. முருகா வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. முருகா வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை. ஓயாது ஒழியாது உன் நாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை வினை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே.
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தனுண்டு கருணையுண்டு மனமே. விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை அருளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை அருளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே முருகா, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேசன் முகனே சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.